Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம Athiyur special chicken fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள், நான் அரை கிலோ chicken எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், நூறு எம்எல் கடலை எண்ணெய், ஒரு டீஸ்பூன் உப்பு. தாளிப்பு சாமான் பார்த்துடலாம். இப்போ ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பிடி கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நான் வெங்காய கட்டரில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அது நல்லா சூடானதுக்கப்புறம் மிளகு முதல்ல போட்டுடலாம். இந்த மிளகை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, வெறும் மிளகு தான் வறுத்து எடுக்கணும். இது கூடவே சோம்பையும் போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த மிளகும் சோம்பும் லேசாக படப்படன்னு வெடிக்கும். அது போல் வெடிக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்தை எடுத்து ஆற வச்சுடுங்க. இப்போ அதே பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அது நல்லா காஞ்ச உடனே அதில் தாளிப்பு சாமான் எல்லாத்தையும் போட்டுடலாம். அது நல்லா பொரிஞ்சு வரணுன்னு இந்த சோம்பு கொஞ்சம் லேசாக செவக்கணும். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் போட்டுடலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி செவக்கிறதுக்குள்ளார அந்த மிளகும் சோம்பையும் நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் கொர கொரப்பாக தான் பொடி பண்ணி வைக்கணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அந்த வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கி விடலாம். இது கூடவே இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி விட்டு அது நல்லா குழையிற வரைக்கும் வதங்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு நீங்கள் சரி பார்த்து போட்டுக்கோங்க.
இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம மசாலா தூளெல்லாம் அதில் போட்டுக்கலாம். மசாலாவெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடலாம். இதெல்லாம் நல்லா சேர்ந்து வரும்போது chicken அதில் இப்போ சேர்த்துக்கலாம். chicken வந்து நீங்கள் இந்த தொடை பீஸாக வாங்கினீங்கன்னா இந்த ப்ரிப்ரேஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி விங்ஸு அந்த மாதிரி chicken பார்ட்ஸ் எல்லாம் அதில் போட்டு செஞ்சிங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு மசாலா எல்லா இடத்துலையும் படும்படியாக கிளறி விட்டுட்டு இதில் இந்த chicken எல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா இதை கிளறி விட்டுருவோம். இப்போ நீங்கள் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா இதை கிளறி விடலாம். அப்பப்போ கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். இது போல் ஒரு ரெண்டு மூணு தரம் திறந்து கிளறுங்க. நான் ஒரு மூணு தரம் திறந்து கிளறி விட்டுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் அதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் சுருண்டிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த சோம்பு மிளகு அந்த தூளை அதில் போட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போ ஸ்டவ்வில் இருக்கிற தீயை குறைச்சிடலாம். தீயை குறைச்சிட்டு இதை நல்லா கிளறி கிளறி விடலாம். அப்போ இந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் நல்லா ஒட்டிக்கும். பாருங்கள், இது போல் இருக்கணும். ஓகே, இப்போ இந்த Athiyur special chicken ready ஆயிடுச்சு. இதை சாம்பார் சாதம், கறி குழம்பு, பிரியாணி, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணுனாலும் நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு. மழை காலத்துலேயும் பண்டிகை காலத்துலேயும் இதை செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த ரெசிப்பியை நாங்கள் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகும்போது எங்கள் பாட்டி இதை வாத்தில், கோழியில், நாட்டுக்கோழியில் இதிலெல்லாம் செய்வாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சுட சுட சோறு போட்டு வெறும் இந்த சிக்கனோட தொக்கு வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லாயிருக்கும்.
Okay, see you on my next video. Bye.